புதுசாக வீட்டுக்கு முன்னாடி டெக்கரேஷனுக்கு செடி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து வைக்கலாங்க. இது வந்து ரங்கூன் முல்லைன்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து செடி ஃபுல்லாக பூ நிறைய பூத்துட்டே தான் இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த முல்லைப்பூ மாதிரியே தான் கிட்டத்தட்ட இருக்கும். கலர் பாருங்கள், இது வந்து ஒரு டபுள் கலராக ஒயிட்டு, அப்புறம் கொஞ்சம் பழசாக ஆக அந்த ரெட் கலராக வந்து மாறிடுது. நல்லா வந்து செடி ஃபுல்லாக பூவாக வைக்கிது, நிறைய மொட்டு வந்துட்டே தான் இருக்குது. இதுக்கு வந்து தண்ணியும் வந்து நம்ம பெருசாக விட தேவையில்லை. நம்ம இதை அறுத்து விட்டுட்டே இருந்தோம்னா தழைஞ்சு வந்துக்கிட்டே தான் இருக்கும். வாசமும் வந்து நல்லா சூப்பராகவே வாசம் அடிக்குங்க. இந்த சைடே வந்தோம்னாலே இந்த பூவோட வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஆர்ச் மாதிரி போடுறதுக்கெல்லாம் வந்து இந்த செடியை வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா குச்சியை வந்து கட்டி விட்டு இந்த செடியை நல்லா அந்த குச்சியில் கட்டி எடுத்து விட்டோம் அப்படின்னா சூப்பராக அப்படியே படர்ந்து வரும் செடி. வந்து இது நல்லா சூப்பராக வரக்கூடிய ஒரு செடி. இது வந்து ட்ராகன் ட்ராகன் ஃப்ரூட். இது இது வச்சு ரொம்ப நாள் ஆகுது. இப்படியே கொஞ்சம் ரொம்ப லேட்டாக தான் வளருது. இந்த தடவை பார்த்திங்கன்னா சூப்பராக அப்படியே சைடு பிரான்ச் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே சைடில் வந்து பிரான்ச்சை வர ஆரம்பிச்சதுனா தான் வந்து இது பூ விட ஆரம்பிக்கும். பாருங்க, இந்த இடத்துல வந்து சைடில் கணு வந்திருக்கு. இதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு சைடில் ஒரு கணு வந்திருக்கு. இதிலிருந்து தான் வந்து இனி பழமே வரும். முள்ளு கத்திரிக்காய் வந்து நிறைய காய்க்கல, ஒரே ஒரு காய் தான் நல்லா பெரிய காயாக காய்ச்சிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து மறுபடியும் ரொம்ப லேட்டானதுக்கப்புறம் இப்போ பூ வச்சிருக்கு. இனி பாருங்க, இது வர்ற காயை வந்து கண்டிப்பாக ஒன்று ஃபஸ்ட்டு வர்ற இனி காயை வந்து விதைக்கி விட்டுறணும். விதைக்கி விட்டு எடுத்துக்கிட்டோம்னா தான் இதெல்லாம் வந்து இனி பிஞ்சாகிறது. பாருங்க, ஒரு ரெண்டு மூணு பிஞ்சாட்டா வந்திருக்கு. பொரியல் செய்யணும் அப்படின்னா ஒரு மூணு காய் போட்டோம்னா போதும், ஒரு அவ்வளோ காய் வந்து பொரியலுக்கு வந்துடும். இது வந்து மருதாணி செடி வச்சது இப்போ தான் வந்து வெட்டி விட்ருக்கோம். கரெக்டாக பாருங்கள், வெட்டி ஒரு வாரம் தான் ஆகுது, சூப்பராக தழைஞ்சிருக்கு. என் கையில் வச்ச அந்த மருதாணி கூட இன்னும் இதாகலை, அதுக்குள்ளே எவ்வளோ சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மருதாணி வந்து சூப்பராக செவக்கும். கூட எதுவுமே வச்சு அரைக்கணும்னு தேவையே இல்லை. வெறும் மருதாணி அரைச்சி வச்சோம்னாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அடுத்து அவரைக்காய். அவரைக்காய் வந்து நிறைய காய் வந்து இன்னும் வந்துட்டு தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து காய் வச்சுருக்குன்னு. காய் எடுக்க எடுக்க அடுத்தடுத்து பூ வந்து பூத்து காய் வச்சுக்கிட்டே தான் இருக்குது. இந்த வெயில் சீசனுக்கு இது ஒரு நல்ல அறுவடைன்னே சொல்லலாம். சூப்பராக வந்து காய் வந்துகிட்டே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ இன்னும் பூவெல்லாம் எவ்வளோ சூப்பராக பூத்துருக்குன்னு. அடுத்து சுண்டைக்காய் வந்து இது எவ்வளோ அழகாக இப்போ வந்து மொட்டு வர ஆரம்பிச்சிருக்கு பூக்கண்ணி. இது சுண்டைக்காய் வத்தல்லேருந்து கீழே விழுந்து முளைச்ச செடி தான். அதுவே இவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுங்க. சுண்டைக்காயில் வீட்டுக்கு ஒரு செடி இருந்தால் போதும், சூப்பராக வரும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோ எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வீடியோ வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள்.